தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். ரியாத்தின் மாற்றத்தை வெளிச்சம் போட்டு காட்டும் சவுதி அரங்கம். எக்ஸ்போ 2025 ஒசாகாவில் சவுதி அரங்கம் நாட்டின் 95வது தேசிய தினத்தை சிறப்பாக கொண்டாடியது. ஜப்பானுக்கான சவுதி தூதர் காசி ஃபைசல் பின் சக்கர், முதலீட்டு அமைச்சர் ஹாலித் அல் ஃபாலிஹ், ஜப்பான் அமைச்சர் மசாக்கி ஓகுஷி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். சவுதி விஷன் 2030 மன்றம் சமூக முன்னேற்றம், பொருளாதார வளர்ச்சி, தேசிய இலக்குகளை வெளிப்படுத்தியது. ரியாதை ஸ்மார்ட் மற்றும் நிலையான நகரமாக மாற்ற நியூ முரப்பா நிறுவனம் பங்களிக்கிறது. முகாப் வானளாவிய கட்டிடம், 2034 ஃபிஃபா உலகக்கோப்பை அரங்கம் உள்ளிட்ட திட்டங்கள் அறிவிக்கப்பட்டன. எக்ஸ்போ 2025 ஒசாகாவில் வளரும் பொருளாதாரம் தலைப்பில் நியூ முராபா குழு விவாதம் நடைபெற்றது. ரியாதின் உலகளாவிய பங்கு, புதுமை, பொருளாதார மாற்றம் வலியுறுத்தப்பட்ட இந்த விழா சவுதி ஜப்பான் உறவுகளின் 70வது ஆண்டு நிறைவையும் கொண்டாடியது.